கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி எஸ் புதுக்குப்பம் கிராமத்தை சார்ந்த கைலாஸ் அன்னபூரணி தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து முதல் மாசம் அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. 2 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம சேலத்து மகமாயி முதல் மாதமே மனமிறங்கி அம்மாவே வந்து மகளாக பிறந்திருக்காங்க. அடுத்த கருவையும் உடனாக தக்க வச்சு அடுத்த அவங்க குடும்பத்திற்கு ஒரு ஆண் வாரிசையும் நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கும் நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. இங்க பாருங்க, பக்தர்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லுங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க. நீங்க சொல்லுப்பா, முதல்ல நம்ம கோயில் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அது அம்மா நாங்க யாரோ செல்லுல பார்த்துட்டாங்க வீடியோ.
சரிங்க.
பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க. அது அம்மாவையும் வர முடியல இங்க. இப்ப வந்து ஒரு மாசம் வந்து முத மாசமே ரெண்டு வாட்டி அப்ப 3 மாசம் தொடர்ந்து நான் வந்தேன்.
முதல் மாசமே கரு தங்கிருச்சு. வந்து பிரசாதம் சாப்பிட்டு அதே மாதமே கரு தங்கிருச்சு. தங்குனவன அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
பயங்கர சக்தி. நான் எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன்.
இல்லப்பா, தங்கிருச்சுன்னு சொன்னவனே அம்மாவை நினைச்சீங்களா? அம்மாவுக்கு வீட்டுல இருந்து நன்றி சொன்னீங்களா? சந்தோஷமா. இந்த தம்பதிகளை போல நம்ம சேலத்து மகமாய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் அதே போல அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல குழந்தை செல்வத்தை கொடுத்து வியப்புல ஆழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் லட்ச ரூபாய் கொடுத்தா சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? கோடிக்கணக்கு கொடுத்தா சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? லட்சம் கொடுத்தாலும் லட்சம் செலவழிச்சாலும் கோடி செலவழிச்சாலும் கிடைக்காத ஒரே வரம் குழந்தை வரம் தான். நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, எத்தனை பில்டிங் வாங்கியிருக்கீங்க, எத்தனை கார் வச்சிருக்கேன்னு கேக்குறாங்களா? எத்தனை குழந்தைங்கன்னு கேக்குறாங்க. அந்த வரத்தை நம்ம சேலத்து மகமாய் கொடுத்திருக்காங்க. அடுத்து நிச்சயமாக ஆண் வாரிசு அடுத்த கருவு உங்களுக்கு தக்க வச்சு வரமாக தருவாங்க. நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி இந்த வீடியோ பாக்குற அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி.